அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025வது வருஷம் தொடங்கின நிலையில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சின்னு நிறைய முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. இதில் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர்ச்சி மூலியமாக ஏற்படக்கூடிய சிக்கல்களில் இருந்து வெளிவர நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்களை பற்றின நிறைய தகவல்களை இந்த வீடியோ முழுக்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள், இல்லை ஜாதகமே புதுசாக எழுதணும், இந்த மாதிரியான ஜாதகம் தொடர்பான எல்லா சந்தேகங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் வழங்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேட்கும்போது அதுக்கு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பயனுள்ள நிறைய தகவல்களையும் நிறைய வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரு பெயர்ச்சி கடந்த வருஷம் சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய உங்களுடைய ராசியில் பெயர்ச்சியாகி இருந்தார். இப்போது மே 15ஆம் தேதிக்கு அப்புறமா ரிஷப ராசியில் இருந்து வெளியேறி அதிகாலை 2:30 மணிக்கு புதன் ஆட்சிக்குட்பட்ட மிதுன ராசிக்கு மாறுறாரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பயிற்சி மூலியமாக ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். குரு 8ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கார். இந்த பயிற்சி அப்போ உங்கள் ராசியுடைய 2ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பார். இந்த குரு பயிற்சி பலன் காரணமாக உங்கள் பேச்சில் தீவிரம் கண்டிப்பாக ஏற்படும். மக்கள் உங்கள் வார்த்தைகளை கவனமாக கேட்பாங்க. உங்களுடைய வார்த்தைகள் மூலியமாக மக்கள் அதிக அளவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. உங்களிடம் ஆலோசனை கேட்கக்கூடிய நிலையும் ஏற்படலாம். வேலை செஞ்சிட்ருக்க இடத்துல கூட வேலை செய்கிறவங்க, உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுடைய ஆலோசனைகளை கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பெயர்ச்சி 2025 குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பணம் சேமிக்கிறதுல மட்டும் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் வருமானத்துடைய ஒரு பகுதியை சேமிக்கிறதுக்கான திட்டங்களில் நீங்கள் முதலீடு செய்யலாம். குருவுடைய பார்வை 6, 8, 10ஆம் வீடுகளில் இருக்குது. முன்னோர்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது முன்னோர்களுடைய தொழிலை வழி வழியாக நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா அந்த தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
குடும்பத்தோட சேர்ந்து தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னாலும் அதில் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபமும் அவங்க வேலை செய்கிற இடத்துல நல்ல மரியாதையும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மத சம்பந்தமான செயல்களில் ஈடுபடுவீங்க. மாமியார்களுடனான உறவு வலுப்பெற்று அவங்களிடமிருந்து நிதி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளால் இந்த பிரச்சனையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. அக்டோபர் மாதத்தில் குரு கடகத்துக்கு செல்லும்போது உங்களுடைய 3ஆம் வீட்டை அது பாதிக்க வாய்ப்பு இருக்குது. மத பயணங்கள் வாய்ப்புகளை இது உங்களுக்கு உருவாக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினருடைய ஆதரவையும் அன்பையும் பெறுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது நல்ல விதமாகவே இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதத்தில் குரு 4ஆம் தேதி தன்னுடைய வக்ர நிலையில் மீண்டும் மிதுனத்தில் நுழையும் போது பேச்சு பிரச்சனைகள் மேலும் உங்கள் வேலையில் தோல்வியை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செல்வம் சேர்க்கிறதுலையும் பிரச்சனை வர வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வீட்டில் யாரோ பிறந்திருக்கலாம் அல்லது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். இந்த ஒரு காலகட்டத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட நிறைய நிறைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நிலை ஏற்படுது. தொழிலை விரிவுபடுத்துகிற நிலையும் ஏற்படலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தொழில் வாழ்க்கையிலையும் உற்சாகமான நிறைய புதிய வாய்ப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் திறமையை வெளிப்படுத்த இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் இதை உற்சாகத்தோடும் நேர்மறையோடும் ஏற்றுக்கொள்வீங்க. அதுலேயும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பதவி உயர்வு பெற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடைய இலக்குகளை எளிதாக நீங்கள் அடைவீங்க. வேலையில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பையும் நீங்கள் பெறலாம். மொத்தத்தில் உத்தியோக விஷயங்களை பிரகாசமாகவும் நேர்மறையாகவும் இந்த ஒரு பயிற்சி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சொல்ல இந்த காலம் ஏதுவானதாக இருக்கும். கடந்த காலகட்டங்களில் தாமதப்பட்ட செயல்கள் இப்போ நடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் வேண்டி காத்திருக்கீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய நிலையை குரு ஏற்படுத்துகிறாரு. திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் இருந்தாலும் அதை சமாளித்து உங்களுடைய உறவை வலுவாக வைத்திருக்க குரு உங்களுக்கு உதவியாக இருப்பார். ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் உங்களுக்கு ஏற்படும். கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். மன நிறைவோடு உங்கள் துணையோடு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. புதுசாக திருமணமான தம்பதியருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு காலகட்டம். திருமணத்துக்கு காத்திருக்கீங்கன்னா தக்க துணை கிடைக்கிது. ரொம்ப நாளாக பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் தக்க துணை கிடைக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரகசிய அல்லது திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். வாழ்க்கை துணை வலுவான விசுவாசமான ஆதரவாளராக இருப்பாங்க.
திருமண வாழ்க்கையில் அன்பும் பாசமும் அதிகரிக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. நிதிநிலை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. தேவைகளை நிறைவேற்றி கொள்ளும் அளவுக்கான பணம் உங்களிடம் இருக்கும். முதலீடுகள் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கடன்கள் தீர்ந்து தொழிலை நீங்கள் விரிவுபடுத்துகிற அளவுக்கான பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார நெருக்கடிகள் இதுவரைக்கும் இருந்திருக்குன்னா அதிலிருந்து விடுபட வாய்ப்பு நிறைய இருக்குது. நிலையான பணவரவு இருக்கும். ஆனாலும் ஆண்டு இறுதியில் குடும்பத்துக்காக, குடும்ப மன அழுத்தத்தை நீங்கள் தவிர்க்கணுங்கிறதுக்காக சில பல காரியங்களை செய்வீங்க. அதுக்கான பண விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களுக்கும் உங்களுக்கும் இடையே மோதல்கள் ஏற்படும். துணை, அதாவது உங்கள் வாழ்க்கை துணை வழி உறுப்பினர்கள் குறுக்கிடும்போது கண்டிப்பாக சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மாணவர்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கல்வியில் மிக சிறப்பான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பாக பெறுவாங்க. படைப்பாற்றல், புதுமையான சிந்தனைகளை வெளிப்படுத்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கலாம். பலருடைய கவனத்தை ஈர்க்கிற தன்மையும் உங்களிடம் அதிகரிக்கும். ஆராய்ச்சித்துறை மாணவர்களுக்கு சில சவால்கள் ஏற்படும். ஆனால் கடின முயற்சிகளுக்கு அப்புறமா அதை சமாளித்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதே போல் போட்டித் தேர்வுகள் நீங்கள் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சிறப்பாக அந்த ஒரு தேர்வுகளில் செயல்படுவீங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக இதுன்னு சொல்லலாம். விருப்பமான பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெறுவதற்கான கனவுகள் நிறைவேறுது. வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு இத்தனை நாளாக நினச்சிருக்கீங்கன்னா உங்கள் இலக்குகளை அடைய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாகவே இருக்கும். அதை சீராக தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னா யோகா, தியானம், உடற்பயிற்சி இது மூணையும் நீங்கள் கண்டிப்பாக வழக்கமாக எடுத்துக்கணும். உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சரிவிகித உணவுகள் மூலியமாகவும் சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். இதனால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடலை புத்துணர்ச்சி அடைய செய்ய, உடல் நலனில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தவும் நிறைய தண்ணீர் குடிக்கிறது நல்லது. அதே போல் அதிக பழங்கள் உட்கொள்வதை நீங்கள் ஒரு வழக்கமாக கொண்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குருவுடைய பயிற்சி காலகட்டத்தில் ஏற்படுற நிறைய சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கிறதுக்கான சில பரிகாரங்களும் இருக்குது. அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீக நல்வாழ்வை நீங்கள் பேணணும், இல்லை ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிகளவு நாட்டம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வியாழந்தோறும் நவகிரகங்களில் குரு பகவானை வழிபடுறது நல்லது. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து ஒவ்வொரு மாதமும் அனாதை இல்லங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுறது நல்லது. விஷ்ணு மற்றும் சிவபெருமான் வழிபாடு தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இதை பின்பற்றுவது மூலியமாக நல்ல ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது.
மாதம் ஒரு முறை வியாழக்கிழமை அன்னைக்கு பசுவுக்கு வாழைப்பழம் கொடுங்க. இதன் மூலியமாகவும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லபடியாக அமையும். வியாழன் அன்னைக்கு அரச மரத்தை தொடாமல் தண்ணி ஊற்றுறது நல்லது. இதனாலையும் சில நற்பலன்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. இந்த ஒரு குரு பெயர்ச்சி 2025 மூலியமாக என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள பல தகவல்களையும் நிறைய வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.